நோம்பை பிடிப்பது விடுவது பார்த்து பிறகு என்படவில்லையா முப்பதாக பூர்த்தி செய்யும் அடுத்த ஆதி மாதம் இருபத்தி ஒன்பது அப்ப இருபத்தி ஒன்பது பிறகு என்பட்டால் புது மாதம் தொடங்கி முடிச்சு தென்படவில்லையா முப்பதாக பூர்த்தி செய்யும் இவ்வளவு நேரம் சரி இதை எந்த எல்லைக்குள் கட்டுப்படுத்துவது அதனால் இவ்வளவு சக்தி வந்தது ரசூலா எந்த எல்லைக்குள் கட்டுப்படுத்தினார்கள் நவீன வரலாறு ஏதாவது நடந்திருக்காண்டு பார்க்கும் அவர்கள் ஆட்சி பகுதி மதினா கடைசி காலத்தில் தான் கடைசி ரெண்டு வருஷம் மக்கா கைக்குள்ள இருபத்தொன்பது அவர்களுடைய மதினா குட்டி நாடு சின்ன நாடு வளர்ச்சி எதிரிகள் தொடர்ந்து யுத்தம் அந்த யுத்தம் நடக்கிறது மதினாவை சுற்றி பாதுகாப்புக்காக மிகப்பெரும் குளிகளை தோண்டி பாதுகாப்பு கொடுத்தாரு அதற்குள் தான் அவருடைய ஒரு ஜும்மா தான் அதை சின்ன நாடு உலகத்தில் இருக்கா உலகத்தில் ஆக சிறிய நாடு சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எல்லாரும் கூகுள் அடிச்சாலும் சரி கொடுத்தா வந்து அது அதுவும் நாடு தான் எட்டாவது ஆண்டு வரை உலகத்தில் யார் எங்கு ஏற்றுக்கொண்டாலும் எங்க நோக்கி வரணும் எங்க வரணுங்க மதினாவுக்கு வந்தாகணும் அதுதான் அவருடைய ஆட்சி மக்காவை மக்கள் எட்டி வெட்டி வந்ததற்கு பின்னர் தான் ஹிஜரத் அபாதல் பத்து என்றார் மக்கள் வெற்றிக்கு பின் ஹிஜரத்தை இல்லை என்றார் கடைசி வருஷம் தான் சொல்லலாம் தான் மக்காவுக்கு என்ன செய்யறாங்க அஜிக்கு போகிறாங்க அதுவரை அதை கிளியர் பண்ண வேலை பார்த்தார் முஸ்லிக்கின்ற கையில இருந்து மக்காவை வெட்டி வந்தது கூட சொல்லலாம் அவர்களை என்ன செய்யவில்லை அப்புறப்படுத்தி உடனே ஒரு வகையான நடவடிக்கை எடுத்து அதிரடி நடவடிக்கை எடுக்கவில்லை தவணை கொடுத்து அது வரலாறு செய்ய தெரிந்தவர்களுக்கு தெரியும் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொல்லுங்கள்

நாமைக்கு இருந்தா பெண்ணு கண்ட அது மாதிரி இதாவது ஒரு நாள் அது ஒரு நாடு சின்ன ஏரியா அடுத்த நாள் பகல் இறுதி பொழுதிலே வருகிறார்கள் இங்கே ஒரு கூட்டம் வந்து என்ன சொன்னார்கள் நாங்கள் நேற்று பிறையை பார்த்தோம் என்று வந்து சார்ந்து வந்தார்கள் அப்ப இங்கே வந்தவர்கள் செய்தியை நாங்கள் நேற்று அப்ப என்ன

அப்படியா இல்லையா செய்தியை பாஸ் பண்ண அடுத்த நாள் செய்தி வருகிறது ரசூல் அடிக்கிறார்கள் நீங்கள் சகப்பதை அறிவதற்கிறேன் உங்களுக்கு செய்தி வருகிறது எடுக்க இல்லை பக்கத்து நாட்டில் இருந்து தமிழ்நாட்டில் இருந்து வரை எடுக்க இல்லை என்ன என்றால் அது நாட்டுக்கு நாடு எங்கே கண்டுபிடித்தீர்கள் நவீன கண்டுபிடிப்பை இதுதான் நவீனம் அழகாக சொல்லுவோம் நாட்டுக்கு நாடு என்பதுதான் நவீனம் அது உண்மை இமாங்கள் மதுரை பற்றி கூட்டம் சொல்லாத கூட்டு நீங்களாக இப்போது உண்டாக்கி வைத்திருக்கிறீர்கள் அது எவர் உண்டாக்கிறாலும் சரியா நீங்களுடைய ஆதாரம் காட்டினால் நாடு என்பதற்கு பயங்கரம் சொல்லுவோம்

சங்கைக்குரிய அன்சார் மௌலவி தபலீகி அவர்கள் சர்வதேச பிரையை வலியுறுத்தி பேசின இந்த பேச்சை நாங்கள் பார்த்தோம் இதில் அவர் சொல்லக்கூடிய விஷயத்தில் முதலாவது விஷயம்தான் சஹாபாக்களுக்கிடையிலேயே புரிதல் ஆரம்பமாகினது என்று சொல்கிறாரு ரெண்டாவது விஷயம் அவர் சொல்கிறது இபுன் அப்பாஸ் லதியுல்லாஹோன்னு அவங்க வந்து சின்ன புள்ளியாக இருந்தாங்கிற சூடுல்லா ஹிசுல்லாஹு அலையஸ்லம் அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாம இருந்திருக்கும் அவங்களுக்கு அவங்க வந்து நீண்ட காலம் அந்த முத்து அந்த தற்காலிக திருமணத்தை ஆகமண்டு பத்துவாக கொடுத்து கொண்டிருந்தார்கள் மைமூனார் அதிகல்லாகுவான் அவங்கள சூழலாகி சொல்லாத திருமணம் முடிக்கக்குள்ளே எஹராமுடன் இருந்தார்கள் என்று இவர்கள் சொன்ன அந்த விடயங்களை முன் வச்சு நிறுத்தி அப்போ இவங்க வந்து நிறைய விஷயம் தெரியாமந்திருக்கலாம் என்று அவங்களுடைய கருத்தை அவங்களுடைய அந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த ரிவாயத்துகளை பிற்போடுறதுக்கு அதாவது இவருடைய அந்த அந்த சர்வதேச பிறைக்கு முன்னால் മുട്ടക്കട്ടെയാ നിക്ക കൂടിയത് ഇബിൻ അബ്ബുള്ള സമ്പന്ധപ്പെട വിഷയം താൻ அவரை மத் மட்டம் தாழ்த்தி கீழே போடுறதுக்குரிய முயற்சி நடந்திருக்குன்ற மாதிரி எனக்கு அதை விளங்குது அல்லாஹ் ஆலம் அடுத்ததாக அவர் சொல்கிறாரு பேசுகிறதா இருந்தால் வஹிய பேசணும் என்று வலியுறுத்தி பேசுகிறாரு இதுக்கு முன்னால் குர்ஆன் ஹதீசண்டாக்கள் சஹாபாக்க சொன்னாங்களே தேவையில்லை இப்போ ஆயிஷார சொன்னு சொல்கிறாங்க இப்ப நம்பா சொல்கிறாங்க சவுதி உலமாக்க சொன்னு சொல்கிறாங்க சவுதியில் ஏதான பாங்கெல்லாம் நடக்குது ஜுமாக்கு ரெண்டு பாங்க சொல்கிறாங்க சவுதியில் இப்போ உலமாக்கள் வந்து அதாவது திடல்ல தொழுதும் சரி பள்ளியிலே சொல்ல தொடங்கிறாங்க பதினோரை காத்து திறாவின்னு சொன்னாக்கல் இப்போ சவுதில உலகமாக்கள் இருபத்தி மூணு தொழலாம்னு சொல்றாங்க இப்போ அதெல்லாம் சரியா புலையாண்டு பேசிக்கொண்டு விஷயத்தை வர்றது பார்க்கிறோம் இந்த இடத்துல நாங்கள் விளங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதிதான் முதலாவது ஒரு விஷயத்தை நிறுவுவதற்கு ஒரு ஆதாரம் குறைஞ்சது தேவை ஆனால் சர்வதேச பிரையை நிறுவதற்கு ஒரு ஆதாரத்தை ஏனும் முன்வைக்க தவறித்தார் சங்கைக்குரிய அன்சார் மோலி தபிலீக அவர்கள் இவ்வளோ நேரம் இப்படியான கதைகளால் சிந்தனையால் ஒரு நாளும் ஒரு விடயத்தையும் நிறுவ இயலாது இது மிக முக்கியமான விஷயம் அப்போ இவர் என்ன செய்யணும் சர்வதேச பெருன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஆதாரத்தை கொண்டு வரணும் ஆக குறைஞ்சது அது சஹாபாக்களுக்கு இடையில் அது வந்து இரண்டு வேறுபட்ட கருத்து இருந்தால் கூட ஓரளவு அதுக்கும் ஆதாரம் இருக்குது என்றாதுன்னு நினைக்கலாம் அப்படி கூட இல்லை இப்போ அப்பா சதில்லாகும் அனுமங்கள்ட்ட அந்த குரீமஹுல்லா வந்து ஷாம்லேருந்து வந்து சொன்னவொன்னே சொன்னாங்க அவர் சொன்னவரே கேட்டார் அவல தக்ஃபி உங்களுக்கு மாவியாக பார்த்தது முழு ஷாமம் பார்த்துச்சு ஷாம் முழுக்க நோம்பு நோத்துச்சு அதை பார்த்து அதுன்னு உங்களுக்கு போதாதாண்டெல்லாம் கேட்டாங்க சொன்னாங்க ல ஹ கத அமரனா ரசூலுல்லாஹி சொல்லா சொல்லம் இல்லை இல்லை அல்லாவின் திருத்துவதவர்கள் எங்களுக்கு இப்படித்தான் கட்டளையிட்டார்கள் என்று அழகாக சொன்னாங்க தெளிவாக சொன்னாங்க எனவே இந்த சர்வதேச புறையை மறுக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நிகழ்விலிருந்து இவங்களை வேறாக்குறதுக்காக வேண்டி வேறு விட விடயங்களை சொல்லி இபுன் அப்பாஸ் சின்ன பிள்ளை அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும் விளப்பம் இல்லாமல் இருந்திருக்கும் இந்த விளப்பம்னு சொல்ல அவர் அவருக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருந்திருக்கும் என்ற வசதி சொல்கிறாரு முத்தாவ அவர் நின்று நான் ஹலால்னு சொல்லிக் சொல்லி கொண்டிருந்தார் இப்படியான விடயங்களை குறிப்பிட்டு இபுன் அப்பாஸுடைய பேச்சை எடுக்க தேவையில்லை அவருடைய புரிதல் என்றெல்லாம் சொல்லி அப்படியே செயலாக்கிறதுக்கு செய்கிற முயற்சியை நான் பார்க்குறோம் இந்த நிலை அதாவது சஹாபாக்களை தரம் போடுற நிலை சஹாபாக்களை விமர்சிக்கிற நிலை மிக மிக பயங்கரமானது ஏனென்றா பொதுவான விஷயம் எல்லாருக்கும் தெரியும் அசாபத்து குல்லுகும் எல்லாருக்குமே இது சஹாபாக்கள்ல யாருடைய விஷயத்திலையும் போய் விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை எந்த வகையில விமர்சிக்கலாது ஏனெண்டா சஹாபாக்கள் எல்லாரையும் அல்லா தாலா போற்றி அவங்கள சொர்க்கவாசின்னு சொன்ன விஷயம் இருக்குது வசாபி சார் சூரத்து தௌபாவில் நூறாவது வசனத்தை அல்லா சொல்லியிருக்கிறான் இப்போ கதாலு உம்மத்தன் வசத்தன் அல்லாஹ் சொன்னது நூற்றி நாற்பத்தி மூணாவது வசனம் சூரா பக்ராவில் உங்களை என்று அதை விழித்து சொல்றான் சஹாபா சஹாபாக்களை விரித்து குன்தும் ஹைர உம்மத்தின் நீங்கள் சிற சிறந்த உம்மத்தினர்களாக என்று சஹாபாக்களை விரித்து விழித்து அல்லா சொல்கிறான் சூர் ஆலயம் நூற்றி பத்து இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா நேரடியாக சஹாபாக்களை விழித்து சொல்லியிருக்கத்தக்க ச சங்கைக்குரிய அன்சார் மொழி அவர்கள் இந்த இபின் அப்பாஸ் ரலிதா அவங்கள தரம் தாழ்த்தத்துக்கு முயற்சிறது மிக பாரதூரமான விஷயம் அதாவது குறிப்பாக இபின் சலா ரஹ்மஹுல்லா குறிப்பிட்றாங்க இன்னல் உம்மத்தை مجمعه على تعديل جميع الصحابه الا صحابه كليم நீதியானவர்கள் என்று அவங்க முழுமையான அதாலத்துக்குள்ளால் உள்ளாக்கள் சொல்லி முழு உம்மத்தும் ஏகோபித்த நிலையில் இருக்குது சஹாபாக்களுக்குள்ளால் வந்து குறைகளை தேடி விமர்சனத்துக்கு உட்படுத்தி உட்படுறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்லை விமர்சனம் என்ற வட்டாரத்துக்கு உள்ளால் ஒரு சஹாபியம் கொண்டு வந்து நிறுத்துவதற்குரிய தகுதி இந்த உம்மத்தில் யாருக்குமே இல்லை அப்படியான ஒரு சமூகம் தான் சஹாபாக்கள்ன்றவங்க எனவே அல்லாஹு தாலா ரசூலுல்லா செல்லதாஸ் அவர்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை ஒப்படைச்சது இந்த சஹாபாக்கோட கையில் தான் அந்த சஹாபாக்களை போய் நாங்கள் விமர்சிக்கிறதுக்குரிய அருகதை எங்களுக்கு இல்லவே இல்லை அவங்களை விட்டு நாங்கள் சமூகத்தை பிரிக்கிறோம்னு சொன்னா இஸ்லாத்தை விட்டு பிரிக்கிறோம் இஸ்லாத்தை விட்டு வேற ஒரு சிந்தனையை சொல்லி இஸ்லாமுட பேரால வேற சிந்தனையே சொல்றான் அதாவது நீங்கள் சொல்கிறீங்க வகையை பேசுங்க வஹையை பேசுங்கன்னு சொல்கிறீங்க தானே வகையை சொன்னால் சரிண்டு நான் சொல்கிறேன் சஹாபாக்களை தேவை இல்லை சஹாபாக்கிட்ட சிந்தனை தேவை இல்லைன்ட்டு நீங்கள் எப்போ நீங்கள் வேறாகிறீங்களோ இமாம்கள் தேவை இல்லை வழியாகிறீங்களோ தாபியங்கள் தபோ தாபியங்கிற கதை வந்து உங்களுக்கு தேவை இல்லையோ அந்த நிமிடத்திலேயே உங்களுக்கு வகை என்றது இல்லாத ஒரு ஆளாக இருக்கீங்க நீங்கள் உங்களோட கையில் வகை இல்லை இப்போ உங்களோட கையில் வகை இருந்தால் அந்த வகையை நிறுவுங்க கொண்டு வந்து நீங்கள் சஹாபாக்கள் சம்மந்தப்படுத்தாமல் உங்களோட வகையை நிறுவ வேண்டும் இந்த ஆகிப்பாங்களோட வகை குரானை காட்டுங்கிட்ட அவங்களோட குரானை காட்டணும் சில சில இடங்களில் இப்படி பேசிவிட்டு போக்குள்ள சிலாக்க குரானை கேட்டோடனே பள்ளியில் உள்ள குரான் வந்து காட்டினாங்களாம் இந்த குரான் என்று சொல்லி இப்படி நிறுவாமல் இந்த இதுதான் இப்போ எங்களோட குர்ஆன் அல்லாஹ் ரசூல் தந்த குரானை கொண்டு நிறுவுங்க சஹாபாக்கை சம்மந்தப்படக்கூடாது சஹாபாக்கை சம்மந்தப்படாத வகையை கொண்டு காட்டுங்க நீங்கள் சொல்கிற வகை என்னென்று பார்ப்போம் சஹாபாக்க சம்மந்தப்படாத தாபிங்க சம்மந்தப்படாத உங்களுடைய ஹதீஸ்களை கொண்டு வந்து காட்டுங்க எங்கே என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம் அருமையான கண்ணியமான அன்சார் மொழி தொழிலத்தில் மிக கண்ணியமாக நாங்கள் கேட்குறோம் உங்கள்கிட்ட இந்த கருத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை எனவே ஆதாரத்துடன் சொல்லியிருக்கணும் இப்போ சொன்னதுக்கு நீங்கள் ஆதாரம் தேடுறீங்க அந்த ஆதாரம் தேட போய் முட்டுக்கட்டையான ஆக்களை மட்டம் தட்டுற வேலை பார்க்குறீங்க இதில் இந்த முற்று முழுதாக தவிர்த்து கொண்டு சகாபாக்களை போய் மட்டம் தட்டி உங்களோட கருத்தை நியாயப்படுத்த முயற்சிக்க வேண்டாம் அது பிள்ளையான சிந்தின முதலாக சொல்கிறான் அடுத்ததாக ரசூலுல்லாஹி சொல்ல அவங்கள்ட்ட பிற இருபத்தி ஒன்பதில் புற பார்த்தாங்க பிற தென்படலில் முப்பதாம் ஆண்டு இருக்கிறாங்க அடுத்த நாள் மகிழ்வு கிட்ட கூப்பிட்டு அவர் கொஞ்சம் பேர் வராங்க அந்த பிரியாண குழு வந்து சொல்கிறாங்க நேற்று நாங்கள் பிரைய பிரைய பார்த்தோம் அதை ஏற்றுக்கொண்டா சொல்லதா அலி செல்லம் நாளைக்கு தொழுவோம்னு சொன்னாங்க இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்கிறீங்க எங்கேயோ இருந்து வந்தாங்க அவங்க வந்தது ஹிஜாஸுக்கு உள்ளால் இருந்து வெளிநாடுகள்லேருந்து வரல வேறு வேறு தூரமான ஏரியாவிலேருந்து கொண்டு வரல ஷாம் மாதிரி தூர ஏரியாவிலேருந்து புறைய கொண்டு வர இல்லை அதே இரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கு உட்பட்ட அந்த பக்கத்துக்கு உள்ள ஊரில் இருந்து தான் கண்டிருக்கிறாங்க கண்டவங்க சொன்னதால் அந்த ஏரியாவுக்குள்ளாக இருந்தாங்க எனவே சர்வதேச புரைக்கெண்டு சகாபாக்களுக்கு இடையில் ரெண்டு கூட்டம் இருக்க இல்லை இப்படியான பிரச்சனை வாழையடி வாழையாக வந்ததும் இல்லை இப்போ நாங்கள் கொஞ்சம் பேரை வச்சுக்கொண்டு இந்த சிந்தனை சொல்லி சமூகத்தை சஹாபாக்களிடமிருந்து இஸ்லாமிய பூர்வீகத்திலிருந்து நாங்கள் பிரிக்கிற வேலை தான் பார்த்துக்கொண்டு இருக்கிறோம் எனவே இஸ்லாம் என்று சொன்னா சஹாபாக்களை விட்டுட்டு சொல்ற இஸ்லாம் அது இஸ்லாமே இல்லை இஸ்லாம் என்று சொல்றதா இருந்தால் என்று சொல்றதாக இருந்தால் என்று சொல்றதாக இருந்தால் ஹதீஸ் என்று சொல்வதாக இருந்தால் சஹாபாக்களை ஏற்காமல் சொல்ல இயலாது நீங்கள் ஒரு சஹாபியை விமர்சிக்க தயாராகிட்டீங்கண்டா எத்தனை சஹாபியை வேண்டுமானால் வி விமர்சிக்க நீங்கள் ரெடி ஆகிருவீங்க விமர்சிக்க தயாராகலாம் எந்த சஹாபியையும் ஒரு சஹாபியை கூட விமர்சிக்கிறதுக்குரிய தகுதி எங்கேயுமே இல்லை இவங்க சின்ன பிள்ளையாக இருக்கும் நிறைய விஷயம் தெரியாமல் இருந்திருக்குமென்றீங்க ஹதீஸ் கலையிலேயே நாலு வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால் கூட நாலு வயதாக இருந்தால் கூட அவருடைய ரிவாயத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம்ன்றதுக்கு நிறுவி ஹதீஸ் எல்லாம் ரிவாயத்தை செஞ்சுக்கிறாங்க நாலு வயசு பிள்ளையாட்டிருந்தலாம் எனவே நான் என்ன சொல்லுறேன்னு சொன்னால் அன்சார் மொழி அவர்கள் அவர்களுக்கு மிக அன்பாக நான் வேண்ட விஷயம் சமூகத்தை கொண்டு போய் அருந்த ஒரு சமூகமாக மாற்றிட வேண்டாம் இஸ்லாம்கிற பெயரில் தூய்மையான இஸ்லாமுட் பேரில் அல்லது வகையை பின்பற்றணுன்ற பேரில் உண்மையான இஸ்லாத்தை பின்பற்றோன்ற பேரில் ஏதோ ஏதோ சொல்லி ச பொதுமக்களை நாங்கள் அவங்க சிந்தனையை தொடச்சி கொண்டு போய் வேறு ஏதோ பக்கம் கொண்டு போய் நிற்கதியாக விடுற ஒரு நிலை தான் இப்போ விளங்கி இருக்குது எனவே நாங்கள் வந்து இதிலேருந்து உடனடியாக மீண்டு சமூக நம்பி வந்த ஆக்கள் அல்லாஹி சொல்றாரு ரசூலை சொல்றாரு சுண்ணாவை சொல்றாரு வகைய சொல்றாரு அவங்கள்ட்ட இப்ப நிலவர என்ன நிலவரப்பது வகை இல்ல குரான் ஹதீஸ் இல்ல ஒன்றுமே இல்லாதாக்கள் இதை இதை நிறுவுவதாக ஆரம்பத்தை சொன்னோம் குர் ஆன உங்களுடைய குர்ஆனை ஆன இருந்தால் சஹாபாக்களை விட்டு தவிர்த்து இந்த பதினாலு நூற்றாண்டுகளாக வந்த வழிமுறையை விட்டு தவிர்த்து வேறொரு வழியை காட்டி கொண்டு போய் வகை ஒரு நாளும் யாரால நிறுவ இயலாது இப்படி எல்லாம் பேசின பலர் இந்த உலகத்தில் வந்தாங்க போனாங்க இறுதியாக கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் இந்த இமாம்களை பின்பற்ற தேவைன்றதில் மிக மிக ஜோராக பேசினால் மிக பிரபலியாக முக்கியமாக இருந்தவர் தான் நவாப் சித்தி ஹசன் கான் என்றவர் கண் ஊச்சி அவங்க அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு அறிவாளி நிறையவே பேசியிருக்கிறாங்க எழுதியிருக்கிறார்கள் அவங்களுடைய கடைசி காலத்தில் இருபத்தி அஞ்சு வருடம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷ காலமாக பெரிய ஒரு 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 பிற பிரசங்கம் நடத்தின பெரிய பேச்சாளராக இருந்தவர் எழுத்தாளராக இருந்தவர் கடைசி யார் சொன்னது என்ன ஜோ தக்லீத் கோ சோடேகா ஓ அஹிர்மே இஸ்லாம் சே பேர் ஜாயேகா இமாம்களை பின்பற்றதை விட்டுட்டு குரான் ஹதீசின்னு போனாங்கண்டா கடைசியாக இஸ்லாத்துக்கே சலாம் சொல்லி விடைபெற்று விடுவார்கள் என்று கடைசியாக சொல்லி முடித்தார் எனவே நான் என்ன சொல்கிறோம்னு சொன்னால் இப்போ இந்த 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 சஹாபாக்கள் தேவையில் வந்து குரான்திஸ் மட்டும் போதும் என்று வந்து இமாம்கள் தேவையில்ந்து வந்து வந்த யாருடைய எடுத்தாலும் அது இலங்கையில் உள்ளாக்களோ இந்தியாவில் உள்ளாக்களோ தமிழ் பேசுகிறாக்களோ அரபு பேசுகிற அரபுலமா தான் போனாலும் அவருடைய எல்லாருடைய பேச்சிலும் ஏன் ஒரு நில நிலை இல்லாத பேச்சு தடுமாற்ற தடுமாறுன சிந்தனை ஏன் வருதுன்னு சொன்னா அடிப்படைன்றது இல்லை நான் சொல்றேன் அடிப்படை என்ன அவன் இவாங்க இடத்துல அடிப்படை இருந்தது கொர் ஆன்லேருந்து சட்டம் எடுக்கிறேன்டா அதுக்கு ஒரு அடிப்படை ஹதீஸ்லேருந்து சட்டம் எடுக்கிறன்டா அதுக்கு ஒரு அடிப்படை ஒரு ஒரு அடிப்படையை சொல்லுங்கண்டா அடிப்படையே இல்லை ஆனால் விமர்சிக்கிறீங்க அந்த சஹாபாக்களையும் இமாம்களை கொண்டு வந்து எனவே நாங்கள் சொல்கிறோம் உங்களை நம்பி வந்த ஒரு சமூகத்துக்கு நாங்கள் அந்த சமூகத்தை பார்த்துன்னு சொல்கிறோம் நாங்கள் போய் கொண்டிருக்கிறது அடிப்படையில்லாத சிந்தனை எந்த விதமான அடிப்படையுமே இல்லை குரானும் இல்லை வகையும் இல்லை சுன்னாவும் இல்லை நபிமார்களும் இல்லை தாபி சஹாபாக்களும் இல்லை தாபியங்களும் இல்லை தபோ தாபியன்களும் இல்லை ஒத்தருமே இல்லாத நிற்கதியான ஒரு நிலைக்கு தான் நாங்கள் கொண்ட கைவிடப்பட போறோம் என்ற சிந்தனையை நாங்கள் எல்லாம் சரியாக விளங்கி எப்படி சஹாபாக்கிடமிருந்து தாப்களோ இஸ்லாத்தை பெற்றார்களோ தாபன்கள் இருந்து எப்படி தபையன்கள் எடுத்தார்களோ அந்த வழித்தோன்றில் வந்ததுதான் எழுத்து வடிவம் கருத்து வடிவம் செயல்முறை வடிவம் இது எல்லாம் பாதுகாக்கப்பட்டு வாழையடி வாழையாக பதினாலு நூற்றாண்டுகளை கடந்து கொண்டு வாரதுதான் இந்த இஸ்லாமியை தவிர இன்றைக்கு ஒருத்தொருவர் வந்து அது சஹாபாக்க விழுங்குனது போல் இதுதான் சரி அது போல இதுதான் சரின்னு சொன்னால் அது இஸ்லாம் இல்லைன்றதை மிக தெளிவாக விளங்குவோம் குறிப்பாக இந்த காலத்தில் பலர் பேசுறதை பார்க்குறோம் ஹதீஸப்போ ஹதீஸ் ஹதீஸில் ஒண்டை மறைச்சி ஒண்டை சொல்கிறது ஒண்டை மறைச்சி ஒன்றை சொல்கிறது இப்படி நிறைய பேர் நடந்து கொண்டு இருக்கிறத பார்க்குறோம் எனவே இப்படியான ஃபித்னாவுடைய காலத்தில் வழிகேடர்கள் கூடின காலத்தில் நாங்கள் கவனமாக எங்களை எங்களோட சிந்தனையை எங்களோடய ஈமானை கொண்டு போய் பறிகொடுத்துராமல் எங்களை பாதுகாக்கிறது எங்களோட கையில் இருக்குது இதனால் நாங்கள் எங்களை கொள்வோம் குறிப்பாக சங்கியான அன்சார் மோலை தப்லீக் அவர்களுக்கு அன்பானதொரு அழைப்பாக நான் சொல்றேன் நீங்க வந்து இந்த பிழையான சிந்தனையிலிருந்து இல்லாத சிந்தனையிலிருந்து மீண்டு வந்து உங்களையும் பாதுகாத்து உங்களை நம்பி வந்த இந்த சமூகத்தையும் பாதுகாத்து முன்னுக்கு வருவீங்கன்னு சொன்னால் இருந்த கண்ணியத்தை விட பன்மடங்கு பன்மடங்கு உயர்ந்த கண்ணியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் எனவே நீங்கள் மீண்டும் வரும்படி மிக அன்பாக வேண்டுகிறேன் ஜிசாக்கு முல்லா உஹரன் அசலாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தூ